வணக்கம். செல்வகுமாரின் அத்தியாயம் 2, உலகம் அறிவோம்,விழிப்போம், காப்போம், வாழ்வோம். நேற்றைய அறிக்கையின் தொடர்ச்சி. 2024 டிசம்பர் 26 வியாழக்கிழமை அதிகாலை பதிவு. நேற்றைக்கு எதில் முடித்தோம்னா, மாற்றங்களுக்கு வித்திடப்பட்டால் வித்தும் இருக்காது, இதில் முடித்தோம். அதாவது இயற்கை இயற்கையாக இல்லாமல் இயற்கை செயற்கையால் மாற்றப்படுகிறது. இந்த இயற்கை செயற்கையாக மாற்றப்படுகிற பொழுது ஏற்படுகின்ற பூமியில் ஏற்படக்கூடிய அந்த நடுநிலை இழப்பு, புவி வெப்பமயமாதல் காரணமாக கடல் வெப்பம், நில வெப்பம், வளிமண்டல வெப்பம் எல்லாம் உயர்கிறது. இதனால பருவம் தப்பிய பருவமழை, பருவமழையும் ஆண்டு முழுவதும் பெய்ய வேண்டிய மழையை சீராக சீராக கிடைக்க வேண்டிய மழை ஆண்டு முழுவதும் விவசாயத்துக்கு ஏற்ற நிலையில சீராக வழங்கி ஒட்டுமொத்த அந்த ஆண்டு இறுதியில் நிறைவடையும் பொழுது அந்த பருவமழையானது சராசரிக்கு அதிகமாக இருந்தால், சராசரி ஒட்டி இருந்தால் பருவமழை விவசாயத்திற்கு பயன் கொடுக்கும். அப்படிப்பட்ட பருவமழையாக இல்லாமல் இப்பொழுது பருவமழை பொழிய வேண்டிய நேரத்தில் பொழியாமல் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆண்டில் பொழிய வேண்டிய, அதாவது வடகிழக்கு பருவமழை 45 சென்டிமீட்டர் என்றால் 45 சென்டிமீட்டரும் 2-3 நாட்களிலேயே கொட்டி தீர்த்துவிட்டு அந்த ஆண்டின் சராசரி மழை என்ற அளவிலே கொடுத்து விட்டு போகிறது. அதே போலதான் அதுவும் பெய்ய வேண்டிய மழையும் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல சீராக இல்லாமல் ஒரு மாவட்ட சராசரியை ஒரு ஊரிலேயே கொடுத்துவிட்டு ஒரு பக்கம் வறட்சியையும் ஒரு பக்கம் வெள்ளத்தையும் கொடுத்துவிட்டு போகிறது. அதற்கு எடுத்துக்காட்டு நீலகிரி மாவட்டத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் இன்றைய அளவிலே சராசரிக்கு குறைவான மழைப்பொழிவும் பிற மாவட்டங்களில் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவும் இருப்பதை நீங்கள் உணர வேண்டும். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுகளிலே வெள்ளம் வந்த பொழுதிலும் இன்னும் ஆறுகளிலே வந்த தண்ணீர் கடலுக்குள் போனது. ஆனால் ஏரியில் நீர் இல்லை, விவசாயத்திற்கு ஏற்ற மழை இல்லை, இன்னும் சராசரிக்கு குறைவுதான். இந்த நிலை மாறத்தான் நாம விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
மேலும் சில இந்த காலத்து இந்த 20ஆம் நூற்றாண்டின், அதாவது இந்த 21ஆம் நூற்றாண்டில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நம்முடைய இளைய சமுதாயங்கள் புரிதல் வேண்டும் என்பதற்காகவும் மாற்றங்களை வேண்டும் என்ற வார்த்தைகளை அதை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாமல் விழிப்புணர்வுடன் எடுத்துக்கொண்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாவது செயல்படுத்தினால் நாம் பெரிய உபாதைகளிலிருந்து தப்பலாம் என்கின்ற அனுபவபூர்வ பாடத்தை கற்ற நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது விளையாட்டல்ல, வினை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே வானிலை அறிக்கையை சுருக்கமாக ஒரே வரியில் தமிழ்நாட்டில் மழை பொழியும் என்றால் கன்னியாகுமரியிலும் சென்னையிலும் ஒரே நாளிலே பொழிந்தது. அது காற்று சுழற்சியாகவோ தாழ்வு நிலையாகவோ பகுதியாகவோ இருந்தது. இப்பொழுது காற்று சுழற்சி என்பது காற்றால் குவிக்கப்பட்டு தீவிர நிகழ்வாகி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய நிகழ்வு கூட செயலிழக்கும் என்றார்கள். செயலிழக்காமலேயே கரையை நெருங்கி லேசான மிதமான மழை என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில இன்றைக்கு கூட அது திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில அறுவடைக்கு தயார் இருந்த நெல் தானியங்களுக்கு அச்சுறுத்தும் மழைப்பொழிவாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு பக்கம் இன்னும் மழை பொழியவில்லை, ஒரு பக்கம் இது பொழியாது என்கின்ற ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் சீரற்ற வானிலை, எல்லோருக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தும் வானிலை, விவசாயத்திற்கு நம்பி செய்யக்கூடிய ஒரு வானிலை இல்லை. ஆனால் மழை பொழிவிற்கு எல்லாமே, மழை பொழிவு சீரற்ற நிலைமைக்கு எல்லாமே காரணம் புவி வெப்பம். புவி வெப்பம் நம்முடைய மீனவ நண்பர்களுக்கு தெரியும் கடல் வெப்பம் எப்படி உயர்கிறது என்று. கடலுக்குள் நீரோட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும். பசிபிக் பெருங்கடலிலே இருக்கக்கூடிய வலுவான நீரோட்டம் வங்கக்கடலுக்கு வந்துவிட்டது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுவும் சாதாரண நீரோட்டம் அல்ல. கடலுக்குள் ஓடக்கூடிய ஆறு, அதாவது நாம் வெந்நீர் வைக்கும் பொழுது பானைக்குள் வெப்பத்தை கடத்துவதற்காக கம்பி போல் அங்குமிங்கும் நகரக்கூடிய வெப்பம் பரவலுக்கான நீரோட்டம் குண்டானுக்கு, அந்த பானைக்கு. அதேபோல் கடலிலே இருக்கக்கூடிய நீரோட்டம் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய வெப்பத்தை, அந்த குளிர்ச்சியை இலங்கைக்கும், இலங்கைக்கு இருக்கக்கூடிய வெப்பத்தை அந்தமானுக்கும், நிலநடுக்கோட்டு பகுதியில் உயரக்கூடிய வெப்பத்தை அதை வடக்கையும் அது பரவ செய்யும், குளிர்ச்சியையும் வெப்பத்தையும் பரவ செய்து கடலின் ஒட்டுமொத்த நிலப்பரப்பிற்கும் சீரான ஒரு வெப்பத்தை சமன் செய்யும். அந்த வெப்பமே 29-30 டிகிரி இருக்கிறது. கடலில் ஓடக்கூடிய அந்த நீரோட்டம் எனப்படக்கூடிய கடலுக்குள் அடியில் ஓடக்கூடிய ஆறு மணிக்கு 12, 20, 25 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது தண்ணீர் அடியில். மீனவர்கள் வலை விரித்தால் வலையையே அறுத்து கொண்டு செல்லும் அளவிற்கு. ஆனால் அதில் அதிக மீன் இருந்தாலும் அது சவால் நிறைந்த ஒரு நீரோட்டமாக தமிழ்நாடு மற்றும் இலங்கை அருகே பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல தென்னரைக்கோளத்திற்கு சூரியன் குத்துக்கதிர் சென்று தற்பொழுது தென்னரைக்கோளத்தில், அதுவும் குறிப்பாக இந்த நாளிலே மகர ரேகையில் சூரியன் குத்துக்கதிர் பிரவேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே, அதுவும் இலங்கை ஒட்டிய கடற்பகுதி வெப்பமடைந்திருப்பதும் அந்த வெப்பத்தை பிற பகுதிக்கு கடத்தி கொண்டிருப்பதும் இந்த 2025ஆம் ஆண்டே சவால் நிறைந்த ஆண்டாக இருக்கும். ஆக 24 விட 25 சவாலாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. அப்ப 25 விட 26 சவாலாக இருக்கும். எப்படிப்பட்ட சவாலாக இருக்கும்? அது வெள்ளமாக இருக்கலாம் அல்லது வறட்சியாக இருக்கலாம். புரிகிறதல்லவா? தற்பொழுது எல்னினோ, லானினோ இந்த அமைப்பு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது. அதே போலதான் நெகட்டிவ் ஐஓடி, பாசிட்டிவ் ஐஓடி. அதாவது புவியில் வெப்பம் எங்கே அதிகரிக்கிறதோ அதை பொறுத்து அந்த இடத்திற்கு புயல்கள் சென்றுவிடும். உருவாவதற்கு காற்றுகள் குவிந்துவிடும். அதாவது புயல்கள் உருவாகி காற்று திசை மாறிவிடும். காற்று பசிபிக் பெருங்கடல் நோக்கி திசை மாறிவிட்டால் நமக்கு வறட்சி. காற்று இந்திய பெருங்கடல் நோக்கி திசை மாறி வந்தால் நமக்கு வெள்ளம். அதிலும் பரவலான மழை இல்லாமல் குவிக்கும் காற்று, குறிப்பிட்ட இடங்களிலே கொட்டும் மழை, அருகே ஒதுக்கும் மழை. கோடையில் பெய்யக்கூடிய மழையும் இக்கோடையில் அடிக்கக்கூடிய வெயிலும் எல்லாமே சராசரிக்கு மிகுதியாக போய்க் கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு அனல் காற்றாக இருந்த இந்திய வானிலை இந்த ஆண்டு மழையாக மாறப்போகிறது கோடை என்பதை நீங்கள் உயூகித்துக் கொள்ள வேண்டும். சரி, இந்த மழைதான் பரவலாக பெய்யுமா? சரி, அதை நம்பி விவசாயம் செய்யலாமா? முடியாது. காரணம், பெய்யும் மழையும் இரண்டே நிகழ்வில் இரண்டே நாளில் கொட்டி தீர்த்துவிடும். அது ஏரி குளங்களை நிரப்பும், அது உண்மைதான். ஆனால் அதை பாதுகாப்பதற்கான நம்முடைய இருக்கிறதா ஏற்ற இயற்கை அமைப்பு, பண்ணை குட்டைகள் இருக்கிறதா? இல்லை. ஆகவே நாம் அமைப்புகளை சரி செய்ய வேண்டும். இயற்கைக்கு ஏற்றவாறு நாம் இயற்கை அமைப்புகளை நாமும் உருவாக்கி கொள்ள வேண்டும். செயற்கை அமைப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பண்ணை குட்டைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய 2025 கோடையிலே பெய்யக்கூடிய மழையை சேமித்து கோடையிலே நல்ல ஒரு விவசாயத்தை செய்யக்கூடிய அளவிலே உள் மாவட்டங்களிலும் நாம் தயார்படுத்தலாம். கண்டிப்பாக எந்த நேரத்திலும் நாம் பண்ணை குட்டையை தயாராக வைத்திருந்தால் எந்த நாளில் பெய்யக்கூடிய மழையையும் நாம் சேமித்து ஆண்டு முழுவதும் பயன்படுத்தலாம். 10% இடத்திலே நாம் பண்ணை குட்டை அமைத்துக் கொண்டால் ஆண்டு முழுவதும் நாம் பண்ணை குட்டையிலிருந்து தண்ணீரை எடுத்து பயன்படுத்தலாம். கைவசம் தண்ணீர் இருந்தால் கவலை என்று விவசாயம் செய்யலாம். அதை முதல்ல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக விதைக்கும் பொழுது மழை இருக்கும், விதைத்து விடுகிறீர்கள். பிறகு வளரும் பொழுது மழை இல்லாமல் போய்விடுகிறது, கருகுகிறது. அப்பொழுது நாம் வானத்தை பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். பிறகு பெய்கிறது மழை, ஒரே வழியாக மூழ்கடிக்கும் வகையில். ஆக சீரற்ற வானிலை விவசாயத்துக்கு ஏற்புடையதாக இல்லை. ஆக சீரற்ற வானிலையை நாம் விவசாயத்துக்கு ஏற்புடையதாக மாற்றிக்கொள்வது நம் கையில் இருக்கிறது. பண்ணை குட்டை அமைப்போம். பண்ணை குட்டையம் அதனுடன் நிலத்தடியிலே நீரை சேமிக்கவும் நாம் தயாராக வேண்டும். நிலத்தடியிலே எப்படி நீரை சேமிப்பது? காவிரியிலே கடலில் கலக்கக்கூடிய தண்ணீரை நிலத்தடியில் சேமிக்கலாம், கடலுக்குள் அனுப்பாமல். நிலத்தடியிலே பெரிய அளவிலே ஏக்கர் கணக்கிலே ஒரு வடிகட்டியை வைத்து உள்ளே அனுப்பலாம், கடலுக்குள், அதாவது நிலத்துக்குள் போகும். ஆனால் வடிகட்டாமல் அனுப்பக்கூடிய தண்ணீர் அவ்வளவும் நாம் குடிநீராக வந்து உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பலர் ஆழ்துளை கிணறுகளிலே வயல்களில் இருக்கக்கூடிய தண்ணீரை செலுத்துகிறார்கள். அதில் செல்லக்கூடிய தண்ணீர் நீங்கள் வயலிலே போட்ட யூரியா, டிஏபி, பொட்டாஷ் என்று பல்வேறு அந்த உப்புக்களையும் எடுத்துக்கொண்டு பூமிக்கடியில் செல்லும் பொழுது நாம் அருந்தும் பொழுது உணவிற்கும் அது நஞ்சாகவும் விஷமாகவும், அதாவது உப்புக்களையும் விஷத்தையும் கொண்டு வந்து உணவுக்கு கொடுத்துவிடும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் மழை நீரை நிலத்தடியில் சேமிக்க வேண்டும், அதை வடிகட்டி சேமிக்க வேண்டும். பெரிய ராட்சச குழாய் கொண்டு கூட நாம் கொள்ளிடம் உள்ளிட்ட பெரிய ஆறுகளிலே, கங்கையில் கூட நாம் நீரை நிலத்தடியில் செலுத்தலாம். அப்படி செலுத்தினால் பாறைக்கு அடியில் கூட இடுக்குகளை நுழைந்து இயற்கையாகவே இல்லாத இடங்களுக்கு 1500 2000 அடி ஆழத்திற்கு நீரை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு நாம் நீரை அனுப்பலாம். பூமிக்கடியில் இருந்தபடியே எங்கு செலுத்தினாலும் ஏதோ ஒரு இடத்திற்கு போய் சேரும். ஆனால் அனுப்ப அனுப்ப உள்ளே போய்கொண்டே இருக்கும். அது அனைத்தும் நன்மைக்கே என்பதை நாம் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு வழிகாட்டி, ஒரு உதாரணம், ஒரு தூண்டுதல், இதற்கேற்ற பொறியாளர்களை கொண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் ஒன்றிணைந்து இந்த இயற்கையை பாதுகாப்பதற்கு, இயற்கையை சுற்றுச்சூழல் சீர்கேட்டிலிருந்து பாதுகாப்பதற்கு, கார்பன் வெளியேற்றத்தை தடுப்பதற்கு, கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து ஓத்திரியை பெருக்குவதற்கு மரம் வளர்த்தும், அதாவது நிலத்தடியில் நீரை சேமித்தும் இயற்கையை பாதுகாப்பதற்கு என்னென்ன நடவடிக்கையை எடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு முயற்சி செய்து பொறியாளர்கள் கொண்டு ஆராய்ந்து அதற்கேற்ற திட்டம் உலக நாடுகள் திட்டம் வகுக்க வேண்டும். முதலிலே உலக நாடுகள் ஒன்றிணைந்து கார்பனை பேரளவில் இல்லாமல், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உலக நாடுகள் கார்பனை கட்டுப்படுத்த வேண்டும்.
ஒவ்வொருவரும் நாம் மாறியாக வேண்டும். ஆளுக்கு ஒரு வாகனம் வைத்து சுற்றாமல் ஒவ்வொருவருமே இயற்கையோடு இணைந்த வாகனத்தை பழைய இயற்கைக்கு திரும்பினால் நாம் சந்ததியினர் நன்றாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உடற்பயிற்சிக்கு பயனாக இருக்கக்கூடிய இரு சக்கர வாகனம், சைக்கிள். மேலும் பழைய நிலைக்கு இயற்கையை மாற்ற நாம் கால்நடைகளை பயன்படுத்தி உழவு செய்தல், மாட்டு வண்டிகளை பயன்படுத்துதல். எப்படி நாம் பழைய உணவு முறைகளுக்கு திரும்பி இருக்கிறோமோ அதே போல வாகனங்களிலும் நாம் பழைய வாகனங்களை பயன்படுத்துவதற்கு திரும்பலாம். இன்னும் முதலிலே பாலித்தனை ஒழிக்க வேண்டும். பாலித்தனை ஒழிக்க வேண்டும் அல்லது முழுமையாக மறுசுழற்சிக்கு பயன்படுத்த வேண்டும். அதாவது பிஸ்கட் போன்றவற்றிற்கு நமக்கு பாலித்தீன்கள் தேவைதான். ஆனால் அந்த பாலித்தீன்கள் மறுசுழற்சியாக பயன்படுத்தும் வகையில் அதை ஒரு நிறுவனம் வாங்கி மறுசுழற்சிக்கு பயன்படுத்தும் வகையில் எல்லாம் அமைய வேண்டும். ஆகவே இவைக்கெல்லாம் ஒரு தொடக்கமாக இருக்க வேண்டும். இது ஒரு ஆலோசனையாக நான் வழங்குகிறேன். இதற்கான வல்லுநர்களை கொண்டு நீங்கள் உலக நாடுகள் உடனடியாக விழித்து கொண்டு அனைத்திற்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். தினசரி தினசரி இப்படிப்பட்ட அத்தியாயங்கள் நாளை மூன்றாக வழங்குகிறேன். இன்னும் துல்லியமாக இன்னும் பல ஆலோசனைகளுடன் அறிக்கைகள் சமர்ப்பிக்கிறேன். தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். விழித்து கொள்ளாவிட்டால் வித்தும் இருக்காது. ஆக விதியே என்று இல்லாமல் விருப்பமுடன் வாழ, விரும்பி வாழ, விருப்பத்துடன் நாம் இயற்கையை மாற்றியாக வேண்டும். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். கற்றுக்கொள்வோம், மாற்றத்திற்கு வித்திடுவோம், இணைந்திருப்போம். நன்றி.